வேலைங்க. ஸோ இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நாட்டுக்கோழி வளர்ப்பில் நோய் மேலாண்மை. ஸோ இதை நம்ம இன்றைக்கி விரிவாக கொஞ்சம் பார்க்கலாங்க. இப்போ நோய் மேலாண்மை அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, எந்த ஒரு ஜீவராசிக்குமே வந்து நோய் வந்துச்சு அப்படின்னாலே அதோடைய தெரியும் உங்களுக்கு செயல்பாடு எல்லாமே முடங்கி போயிடும். ஸோ அதுவும் இந்த மாதிரி பண்ணைகள், கோழி பண்ணைகள்லாம் வச்சுருக்கும் போது நோய் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் ஒரு பண்ணையாளருக்கு லாபம் ஈட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளாகவும் இருக்கும், நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த பண்ணையை நடத்தக்கூடியதுக்கு ஒரு ஊக்கமாகவும் இருக்கும். ஸோ அதனால் நோய் மேலாண்மை ரொம்ப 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 முக்கியம். ஸோ நோய் மேலாண்மை என்ன இருக்குது சார், என்ன இது நம்ம டாக்டரில் போய் ஹாஸ்பிட்டலில் அந்த மாதிரிலாம் பண்ணணுமா அப்படின்னாக்கா, இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மைங்கிற விஷயமே என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வருமுன் காப்போம். ஒரு விஷயம் வந்து ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம குணப்படுத்துறதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அது இல்லாமல் அது ஒரு இழப்பை தான் கொண்டு போய் நேரடி இழப்பை கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் எதையுமே வருமுன் காப்பமாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். இப்போ நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கொஞ்சம் மிச்ச நம்ம பிராய்லர் கோழியோட நல்லா எதிர்ப்பு சக்தி உள்ளது தான், எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனால் இருந்தாலும் ஒரு பெரும் அளவில் வளரக்கூடிய கோழிகளில் நோய் தாக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த நோய் தாக்கத்துக்கு நம்ம வந்து அதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இதை நம்ம தவிர்த்துடலாம். இதை தவிர்த்துட்டனாலே நமக்கு இழப்பு இல்லைனாலே அது லாபகரமாக முடிஞ்சிடும். லாபம் தானேங்க. ஒரு கோழி இறந்து போச்சு அப்படின்னா அதுக்கு யார் கொடுக்க போகிறா? இறந்த கோழிக்கு யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை தவிர்த்துட்டு அதுக்கு வேண்டிய வேலைகள்லாம் பண்ணிடலாம். இப்போ இது சார் நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க போது இது வந்து விலை எப்படி, இது இது பெரிய பகுதி எடுத்துருமோ, இது நம்மளுடைய லாபத்தை குறைச்சிருமோ, இல்லை இதுக்கு பெரும் செலவாகுமோ அப்படின்னு சொல்லி நம்ம இதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை நாட்டு மருந்து கடைகள், நம்ம பாட்டி வைத்தியம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை தான் நம்ம பற்றி இதை பற்றி பேச போகிறோம். ஸோ இது பண்ணாலே உங்களுக்கு 100% உங்களுக்கு நோயிலேருந்து வந்துடலாம். நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, நீர்லேயும் நம்ம நீர் மேலாண்மையும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நீரை பொறுத்த வரைக்கும் என்ன தான் கோழிகளாக இருந்தாலும் நாட்டு கோழிகளாக இருந்தாலும் சுத்தமான குடிநீரை வைக்க வேண்டியது அவசியம். அதை நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து பார்த்துங்க. ஒரு குடிநீர் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு டேங்க்கில் குடிநீர் ஒரு முந்தின நாள் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டுக்கோங்க. ப்ளீச்சிங் பவுடர் போடும்போது என்னென்னா அது ஒரு கிருமி நாசினி. அது தேவையான அளவுக்கு ஒரு 50 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம்லேருந்து 2 கிராம் போட்டால் போதும். உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த கிருமி நாசினி ஆகிடும். அப்போ தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். இல்லை சார் எங்கிட்ட போர்வெல் வாட்டர் தான், இந்த வாட்டர் தான், அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ஒரு சுத்தமான தண்ணீர் கொடுக்கறது நல்லது. ஏன்னா அதை சொன்ன மாதிரி ஒரு கோழிக்கு ஒரு சளி பிடிச்சிச்சினாலே அது ரொம்ப சிரமமான காரியம். அது வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். அது அப்படியே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே பரவிடும். பரவும் போது பார்த்தீங்கன்னா 1லேருந்து 4க்கு பரவும், 4லேருந்து 20க்கு போகும், அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லாம் பரவிடும். அது வந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்க முடியும் அந்த நேரத்தில் போய். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை சுத்தமாக வச்சுருங்க. இது என்ன ஒரு சின்ன ஒரு ப்ளீச்சிங் பவுடர் வாங்கியோ இல்லை அதுக்குள்ள டேப்லெட் கூட வாங்கி கூட கிடைக்குது, வாங்கி அதை எவ்வளோ அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ அதை வந்து குடிநீருக்கு. அதே குடிநீரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிமதுரம் நம்ம சொல்லியிருக்கோம். அதிமதுரம் அப்படிங்கிறது நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் அந்த அதிமதுரம் குச்சிகளாக கூட கிடைக்குது. அதை வாங்கி நல்லா நசுக்கி ஒரு துணியில் கட்டி அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதை போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா போதும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றினா போதும். ஏன்னா அதோட சத்துவம் அப்படியே அந்த டிகாஷன் மாதிரி இறங்கிக்கிட்டே வரும். இப்போ அதிமதுரம் தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தேவையான தொண்டையில் உள்ள அந்த கோழிகளுக்கு தொண்டையில் உள்ள தொற்றோ இல்லை நுரையீரலில் வரக்கூடிய தொற்றோ வராமல் அதை பார்த்துக்கும். ஸோ அதிமதுரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தண்ணீரில் கொடுத்தது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நிறைய நம்ம இங்கே வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நம்ம வந்து இந்த கோழிகளை பொறுத்த வரைக்கும், நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வரக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கனாக்கா சளி பிடிக்கிறது. இந்த சளி தான் அடுத்த இதுக்கு தீவிரமாக போய் அடுத்தடுத்த நோய்களை உண்டு பண்ணிடுது. ஸோ பொதுவாக கொடுக்கக்கூடியது சளி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா மூக்கில் சளியாக ஒழுகும், ஒழுங்காக தீவனம் எடுக்காது. அப்போ தீவனம் எடுக்கலன்னா என்ன ஆகும்? அது வந்து வீக் ஆகிடும், சக்தியே இல்லாத ஆகிடும். அப்போ என்ன ஆகும்? நம்ம அப்படியே பார்க்காத விட்டோம்னாக்கா அப்படியே கோழி இறந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா சளி பிடிச்சிட்டாலே, இப்போ நமக்கே மனுஷனுக்கு சளி பிடிச்சா நம்ம என்ன பண்ணுறோம்? சாப்பிட முடியல, அப்புறம் கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது மனிதனுக்கு செய்ய முடியும். ஸோ இதை வந்து நம்ம முன்கூட்டியே கொடுத்துட்டா தான் இதை நம்ம சரிப்படுத்த முடியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி முதல் அதிமதுர குச்சி, இது வந்து பவுடராக கூட கிடைக்குது, அதிமதுர பவுடராக கூட கிடைக்குது. ஸோ இதை வந்து ஒரு முக்கியமான சளிக்கு உண்டான ஒரு மருந்து அதிமதுரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூதுவளை, இது எல்லாருமே தெரிஞ்சது தான் தூதுவளை. நீங்கள் தூதுவளை இது குச்சியாகவும் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிலது வந்து குச்சி இதுலேயும் இருக்குது. நம்ம அதை வாங்கினா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அதை வாங்கி நம்ம அரைச்சி அப்படியும் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லை, எனக்கு இதாக இருக்கணும்னா பவுடராகவே ரெடிமேடாக கிடைக்குது. ஸோ தூதுவளை, ஸோ இதுவும் வந்து சளிக்கான ஒரு மருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரத்தை, சித்திரத்தைன்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. உங்கள் சித்திரத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் சளிக்கு உண்டான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திப்பிலி, திப்பிலியும் நாட்டு மருந்து கடையில் இல்லை நம்ம வீட்டில் எங்கேயுமே கிடைக்குது. ஸோ இதையும் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த 4 ஐட்டமும் பார்த்தீங்கன்னா சளிக்காகவே நம்ம கொடுக்குறது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி கொடுக்குறது சார்? இப்போ என்ன எப்படி எந்த மாதிரி கொடுக்குறது? ஒன்று, இந்த மாதிரி பொடியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று தண்ணியிலேயே கலந்து கொடுக்கலாம், இல்லையா தீவனம் போடுறீங்க பாருங்கள், தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். சரி சார், இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க அது தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம், தண்ணியில் கலந்து கொடுக்கலாம், என்ன அளவில் கொடுக்குறது? அதாவது இதோடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோழிக்கு 1 கிராம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. ஒரு கோழிக்கு 1 கிராம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ ஒரு கோழிக்கு 1 கிராம் அப்படின்னாக்கா பார்த்துக்கங்களேன், 100 கோழி இருந்தால் 100 கிராம்.
அதை கொடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இது எந்த இடைவெளியில் கொடுக்குறது சார் அப்படின்னா, மாதம் ஒரு முறை இதை வந்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதம் ஒரு முறை இதை நம்ம கொடுத்துடணும். அது வந்து சளி இருக்குது இல்லை அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. மாதம் ஒரு நாள் நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் மாதத்தில் இந்த நாளா, இந்த நாள் 1ஆம் தேதி இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்துடலாம். எல்லாம் ஒரு கோழிக்கு 1 கிராம் கணக்கு சொல்கிறாரு. ஒன்று தண்ணியில் கலந்து கொடுங்க, இல்லை தீவனத்தில் கலந்து கொடுங்க. அது இன்னும் மேலாக இருக்கும். ஏன்னா தீவனம் எல்லாத்தையும் சாப்பிட்ரும், அப்போ கரெக்டாக வரும் அதுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த தீவனத்தில் அதை கலந்து கொடுங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணியில் கூட சில நேரத்தில் என்ன பண்ணுன்னா அதை தள்ளி விட்டுருவோம், வச்சிரும், எல்லாம் இருக்கும். தீவனத்தில் கலந்து கொடுங்க. ஸோ இந்த சளியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்க வேண்டியது அதிமதுரம், திப்பிலி, சித்திரத்தை, தூதுவளை. இது இருந்தால் போதும், இது சளியை கட்டுப்படுத்திடும். மாதம் ஒரு முறை ஒரு கோழிக்கு 1 கிராம் விதத்தில் இதை கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்னலாம் நோய்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோழிகளை பொறுத்த வரைக்கும் சளி, அப்புறம் அதை விட்டுட்டாக்கா ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல், இந்த 3 ஐட்டம் தான் வந்து ரொம்ப வரும் அதுக்கு. இதுதான் பெரும்பான்மையாக வரக்கூடியது. இதை விட்டாக்கா அம்மை நோய் வருங்க. ஸோ அம்மை நோய் வரும். 4 நோய் தான் பொதுவாக வரக்கூடிய விஷயம். ஸோ நம்ம இந்த சளிக்கு இந்த மருந்து கொடுத்துட்டாலே இதை போய்ட்டு மாதம் ஒரு முறை சளி இருக்கோ இல்லையோ அதை கொடுத்துருங்க. இப்போ ரெண்டாவது நம்ம சொல்லக்கூடியது வந்து இந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் வெள்ளை கழிச்சல் ரத்த கழிச்சல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஜீரணத்தால் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அஜீரணம் என்றைக்குமே வந்து கோழி, இப்போ நம்மளே மனிதனுக்கு அஜீரணம்னு வந்துட்டாக்கா அப்புறம் அதில் நோய் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அஜீரணத்தை நம்ம அஜீரணத்தையோ இல்லை அதோடைய குடல் பகுதி, அந்த ஜீரண உறுப்புகள் இதெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். சுத்தம் பண்ணிட்டாலே உங்களுக்கு இந்த நோய்கள் எதுவும் வராது. ஒருவேளை வெள்ளை கழிச்செல்லாம் வந்துருச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம் அதை இது பண்ணுறது, அது இறப்பில் தான் கொண்டு போய் விடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை வராமல் தடுக்கிறது தான் முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ அதுக்கு வந்து நம்ம வயிறை சுத்தம் பண்ணுறது இல்லை ஜீரண உறுப்பை சுத்தம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு சுலபமான விஷயந்தான். இந்த வசம்பு, இது நான் பொடியாக இருக்குது, நான் எழுதி வச்சிட்டேன். வசம்பு குச்சியாக கூட கிடைக்கிது, நீங்கள் அதை வாங்கி கொடுத்துக்கலாம். வசம்பு வந்து வசம்பு ஒரு தடவை நல்லா தண்ணியில் கலந்து கொடுக்கலாம், இல்லை தீவனத்துலேயும் கலந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குப்பை மேனி. குப்பை மேனி அது கீரையாக கூட கிடைக்குது. இப்போ இது வந்து நான் காமிச்சிக்கிறது பவுடராக காமிக்கிறேன், குச்சியாக இது உலர்ந்த இது கிடைக்குது, பச்சையாக கூட கிடைக்குது. குப்பை மேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கிராமத்துலேயே எல்லா இடத்துலையும் இல்லை எங்கெங்கெல்லாம் இருக்குது அங்கே கூட கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி அரைச்சி தீவனத்தில் போடலாம், இல்லை பசு தீவனத்தோட கலந்து கொடுத்துடலாம். ஸோ குப்பை மேனி, அப்புறம் கருஞ்சீரகம், இந்த கருஞ்சீரகம் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜீரண உறுப்பையும் வயிற்றையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அருமருந்துங்க. ஸோ இதையும் வந்து எப்படி சார் கொடுக்குறது அப்படின்னா மாதம் ஒரு முறை. ஸோ முதல் சொன்ன மாதிரி சளி மருந்து கொடுத்துட்டீங்க, அடுத்த வாரம் இந்த மருந்தை கொடுங்க. அது தொடர்ச்சியாக கொடுக்காதீங்க. ஏன்னா இது கொடுத்த அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து ஒரு வாரமாக அது உடம்புல இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இது ஒரு வாரம், இது ஒரு வாரம் கொடுங்க. மாதத்தில் இது ஒரு நாள். அப்போ வந்து அதுக்கும் அந்த சளி மருந்துக்கும் இதுக்கும் ஒரு வாரம் வித்தியாசம் கொடுக்கணும் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பொதுவான ஒரு மருத்துவம். இது வந்து சளிக்கோ ரத்த கழிச்சலுக்கோ இல்லாமல் இது கூட மிச்ச வியாதிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு எல்லாம். முதல் மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முடக்கற்றான். இப்போ முடக்கற்றான் கீரை வெளியவே கிடைக்குதுங்க. இங்கே வெளியே விளைஞ்சிருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வாங்கி நீங்கள் பசங்க வந்து கலந்துக்கலாம். இப்போ முடக்கற்றான் கொடுக்கும்போது என்ன பண்ணோம், இப்போ நமக்கு மாதிரியே தாங்க, அது கால்லையோ எங்கேயோ வீக்காக இருந்தது, இந்த கவுட் அப்படின்வாங்க, காலில் வந்து அதை அப்படியே கட்டி மாதிரி அதை ஒரு தண்ணி சேர்த்துக்கிட்டு அது நடக்க முடியாமல் போகும். ஸோ இந்த முடக்கற்றான்லாம் கொடுக்கும்போது இது நல்ல ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நம்ம ஒரு ஆரோக்கியமான இதுக்காக நம்ம இதை அப்படியே கொடுத்துட்றது. இதுக்கு இந்த வியாதிக்குன்னு இல்லை, இது கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கரிசலாங்கண்ணி. இப்போ கரிசலாங்கண்ணி எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. கீரையாக கூட வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். நான் பவுடரை காட்டுறேன் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ கரிசலாங்கண்ணியும் கலக்கி நீங்கள் கொடுக்கலாம். கரிசலாங்கண்ணி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, அந்த ஈரல் சம்மந்தப்பட்ட ஏதாவது இருந்துச்சு, அழுக்கு இருந்தது, நம்ம ஆங்கிலத்தில் டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நச்சு பொருட்கள்லாம் அந்த ஈரலில் தான் சேரும். அது கோழிகளில் ரொம்ப அது தாக்கத்தை உண்டு பண்ணும். ஸோ அந்த ஈரலை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்காக, அதை வந்து கொஞ்சம் அதை சரி பண்ணிக்கிறதுக்காக கீழாநெல்லியை நம்ம கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல். அருகம்புல் புல்லாவே கிடைக்குதுங்க. நான் இப்போ இது காட்டணுங்கிறதுக்காக பவுடராக காட்டுறேங்க. ஸோ இந்த 4 ஐட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு நோய் மேலாண்மைக்கு எடுத்துக்க வேண்டியதான். இந்த வியாதின்னு அப்படிங்கிறது எதுக்கும் கிடையாதுங்க. ஆனால் இதை கொடுத்தோம்னாக்கா வேறு எந்த வியாதியும் தாக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது இருக்குங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ந்த கோழிகள் அந்த இனப்பெருக்கத்துக்கு ரெடியாக இருக்கும். இனப்பெருக்கம் அந்த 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 பருவத்துக்கு வந்த உடனே அதுக்கு சில ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது இல்லைங்களா. ஒரு சேவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி சேவல், பொதுவாகவே நாட்டுக்கோழி சேவல் வந்து ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 தடவை இன சேர்க்கை பண்ணுங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் 7 பெட்டைக்கு ஒரு சேவல் விடுங்க, 10 பெட்டைக்கு ஒரு சேவல் விட்டா போதுங்க அப்படின்னுவாங்க. அப்போ ஒரு சேவல் 10 பெட்டைக்கு விடும்போது கணக்கு படிக்கங்க, ஒரு நாளைக்கு 3 தடவை இல்லை 4 தடவை இன சேர்க்கை பண்ணும்போது அதுக்கு எவ்வளோ வீரியம் தேவை, எவ்வளோ சத்துக்கள் தேவை, அது வந்து அந்த சேவலுக்கும் தேவை, அந்த கோழிக்கும் தேவை. ஏன்னா அது முட்டை இடுது, டெய்லி முட்டை இடும் போது அது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு முட்டை எடுத்து வெளியே வருதுனாக்கா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஸோ அதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுவும் நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய அஸ்வகந்தா. அஸ்வகந்தா பொடி கிடைக்குது, குச்சி கிடைக்குது, எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதை வந்து இந்த பருவம் உள்ள இந்த சேவலோ பெட்டையோ பருவத்துக்கு வந்து பார்த்தீங்களா, 6 மாதத்தில் பருவத்துக்கு வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து இதை ஒரு மாதம் ஒரு தடவை கொடுங்க அஸ்வகந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ இது உங்களுக்கு ஆவாரம் பூ கிடைக்குதுன்னா அதை வாங்கி காய வச்சு நீங்கள் அப்படியே கொடுக்கலாம், இல்லை பசுந்தீவனமாகவும் கொடுக்கலாம், எப்படி உங்களுக்கு வசதியோ அதை கொடுத்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் நெல்லிக்காய். இப்போ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சத்து நிறைந்த ஒரு மருந்து. அது மருந்துன்னு சொல்கிறத விட இது ஒரு வாழ்வியல் முறையாக நம்ம வச்சுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இந்த 3 ஐட்டமும் பருவம் வரும்போது அந்த மாதத்துக்கு ஒரு தடவை இதை கொஞ்சம் கொடுத்துருங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம இதில் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இதில் பொடிகள்லாம் சொல்லிட்டேன், திருப்பி இன்னொரு தடவை சொல்கிறேன். இந்த பொடிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 வகையாக பிரிச்சுட்டோம். என்ன அளவு அப்படின்னாக்கா ஒரு கோழிக்கு 1 கிராம், இதுதான் கணக்குங்க. அது நீங்கள் எப்படி வேணுமோ ஒரு சின்ன ஒரு வெயிட் மிஷின் வச்சுட்டு 100 கோழி இருக்கா 100 கோழி, இது மாதம் ஒரு முறை தான் கொடுக்க போகிறாங்க. இது ரொம்ப ஒன்றும் செலவெல்லாம் கிடையாதுங்க, செலவு ரொம்ப கம்மியான ஒரு ஐட்டங்கள் தான். ஸோ மொதல் வாரத்தில் நீங்கள் வந்து சளிக்கான மருந்தை கொடுத்துருங்க. ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொன்ன அந்த ஜீரண உறுப்பை சுத்தம் பண்ணக்கூடிய இதை வந்து ஒரு ரெண்டாவது வாரம் கொடுத்துருங்க. பருவம் வந்துச்சுன்னா மூணாவது வாரம் இந்த அஸ்வகந்தா அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க. ஸோ இதை கொடுத்துட்டாலே இது வந்து நோய்க்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இது இல்லாமல் நம்ம கொட்டகையும் வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. கொட்டகை பொதுவாகவே ஓரளவு இருக்கும். ஆனால் அந்த இரவு அது உள்ளே இருக்க கோழிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே எச்சம் போட்டிருக்கும், எல்லாம் பண்ணியிருக்கும். ஒன்று டெய்லி முடிஞ்சால் கொஞ்சம் பெருக்கி விட பாருங்கள். அப்படி இல்லைன்னாக்கா இந்த இஎம் சொல்யூஷன், இதுதான் இஎம் சொல்யூஷன்னு சொல்கிறதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடையிலையும் கிடைக்கிது, ஆன்லைனில் ஈஸியாக கிடைக்குதுங்க. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ இது ஒரு பாட்டில் வந்து உங்களுக்கு 600 ரூபாய் கிட்ட வருதுங்க. அது இப்போ இந்த இஎம் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை முத முத கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டால் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மசாயா ஃபூரோகோனா அப்படிங்கிற ஒரு ஆள் தான் இவர் கண்டுபிடிச்சாருங்க. அது ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாலாம் அதில் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 600 ரூபாய் கிட்ட வருதுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாட்டில் அப்படியே எடுத்து ஊற்றிடுவா சார், அப்படி பண்ணக்கூடாதுங்க. இதை வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபார்மில் இருக்குது. இந்த ஜூஸ் எல்லாம் சொல்கிறாங்க கான்சன்ட்ரேட்டாக இருக்குது. இந்த பழைய காலத்தில் ரசனா சொல்லுவாங்க, அதை வாங்கி தண்ணியை ஊற்றி கலந்து வச்சாதான் அது வரும். அதுமாதிரி இது கான்சன்ட்ரேட்டட் ஃபார்மில் இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 1 லிட்டர் இந்த பாட்டிலுக்கு 20 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் பாட்டில் 1 லிட்டர் இஎம் சொல்யூஷனுக்கு, இந்த கான்சன்ட்ரேட்டட் சொல்யூஷனுக்கு 20 லிட்டர் தண்ணி ஒரு பெரிய ட்ரம்லேயோ இல்லை ஒரு இதுலேயோ கேன்லேயோ உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு காற்று போகாமல் இருக்கணும். அப்போ கேனாக வச்சுக்கோங்க. 25 லிட்டர் can வாங்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். 1 லிட்டர் இஎம் சொல்யூஷன் கான்சன்ட்ரேட்டு, 20 லிட்டர் தண்ணி, 2 கிலோ வெல்லம் போடணுங்க. எதுக்கு வெல்லம் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெல்லம் தான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவில் நொதிக்க வச்சு அதை 20 லிட்டராக மாற்றும். அப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, 1 லிட்டரு அந்த இது ஒரு 20 லிட்டர் தண்ணி 2 கிலோ வெல்லம் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 20 + 1 + 2 23 லிட்டரு இஎம் சொல்யூஷன் ரெடி ஆகிடும். இது எப்போ எவ்வளோ நாள் ஆகும் சார் அந்த இஎம் சொல்யூஷன் ரெடி ஆகிறதுக்குன்னா 7லேருந்து 10 நாள் ஆகுங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த இஎம் சொல்யூஷன் மேலே டெய்லி வந்து அந்த கேப் அந்த கேனில் போடுறீங்களா கொஞ்சம் காற்று இப்படி திறந்து விடுங்க, புஷ்ஷுன்னு வெளியே காற்று வரும். அது எதுக்காக வருதுன்னாக்கா அந்த உள்ள அந்த நொதிக்க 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 அந்த உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸை ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது இஎம் சொல்யூஷன் ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்மக்கிட்ட 23 லிட்டர் மதர் சொல்யூஷன் ஆயிடுச்சு. அந்த 23 லிட்டர் அப்படியே எடுத்து அடிச்சிடக்கூடாது. அந்த 23 லிட்டர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 1 லிட்டர் அந்த 23 லிட்டரில் இருக்கக்கூடிய 1 லிட்டரு அந்த மதர் சொல்யூஷன் எடுத்து நம்ம ஸ்ப்ரேயரில் பார்த்துருப்பீங்க, அந்த ஸ்ப்ரேயரில் போட்டிருப்போம். அந்த ஸ்ப்ரேயரில் வந்து அது 16 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஸ்ப்ரேயர். 1 லிட்டர் மதர் சொல்யூஷனுக்கு 10 லிட்டர் தண்ணி, அதாவது 10% டைல்யூஷன். 1 லிட்டர் மதர் சொல்யூஷனுக்கு 10 லிட்டர் தண்ணி வச்சு ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சு விடுங்க. அது வந்து கோழி மேலே பட்டா கூட எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்லது தான் அது, நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா தான். கோழி மேலே பட்டா கூட அந்த உண்ணி கிண்ணி எதுவுமே வராது. ஸோ அதனால் அது மேலே ஷெட்டு கிட்டு எல்லாமே இது வந்து எப்போ சார் பண்ணுறது அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு 600 ரூவா கொடுத்தீங்கன்னாக்கா 600 ரூவா வெல்லம் ஒரு 100 ரூவான்னு வச்சுட்டா கூட 700 ரூவா தான். 700 ரூவாவில் 23 லிட்டர் கிடைக்குது. இப்போ 15 நாளைக்கு 1 லிட்டர் அடிக்கிறீங்கன்னா என்ன ஆச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் கூட வரும். அது அதுக்கு மேலேயே ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட வரும். அப்போ இது ஒரு செலவினம் உங்களுக்கு வந்து பெருசாக கிடையாது. இதை வந்து அடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எச்சங்கள், வேறு ஏதாவது கழிவுகள், ஏதாவது இந்த தீவனத்தோட சில ஏதாவது கழிவு ஏதாவதுலாம் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த பூஞ்சானம், பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் வளர விடாமல் அதை அப்படியே சாப்பிட்டு மக்க வச்சிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்மெல்லே இருக்காது. இந்த பண்ணையில் வந்து எடுத்துகிட்டு வரவங்க கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், இதில் ஒரு ஸ்மெல்லு கூட இருக்காது, அந்த அமோனியா ஸ்மெல்லுங்கிறதே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் மக்க வச்சிருது. ஸோ 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த இஎம் சொல்யூஷன் ரொம்ப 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 முக்கியம். இதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவான மருத்துவம் தான் அது. இது ஒன்றும் இல்லை, இந்த நிறைய மாடு வச்சுருக்கவங்க இல்லை கடையில் வச்சுருக்கவங்க பஞ்சகவ்யான்னு சொல்லுவாங்க, நிறைய எல்லாருக்கும் தெரியும். பஞ்சகவ்யாவை நம்ம தீவனத்தில் கலந்து கொடுக்கலாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய அருமருந்து. அது வந்து அது என்ன சதவீதத்தில் கொடுக்கணும்னா அதுவும் இதே மாதிரி தான். ஒரு கோழி இருக்குது அப்படின்னாக்கா ஒரு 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 கிராம், அதுக்கு மேலே வேண்டாம். அது ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி போனாலும் அது பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ பஞ்சகவ்யா பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு அது ஏற்கனவே தண்ணியாக தான் இருக்கும், அது ஒரு மாதிரி குழம்பு மாதிரி இருக்கும். அதை நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நம்ம தீவனத்தில் கலந்து அப்படியே வச்சிடலாங்க. அது வந்து 1 கிராம் ஒரு கோழிக்கு, அதுக்கு மேலே போகாத மாதிரி பார்த்துக்குங்க. அது பண்ணிச்சுனால என்ன பண்ணுன்னா இந்த பஞ்சகவ்யாவும் உடலில் வந்து அதுக்கு தேவையான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை வளர்க்க ஆரம்பிக்கும். பஞ்சகவ்யா எல்லாருமே சொல்கிறோம் இல்லைங்களா, பயிர் கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ஆக்சுவலாக நம்ம மனிதங்களும் சாப்பிட்லாங்க. இது கோழிகளுக்கு ரொம்ப அருமருந்தாக இருக்கும் பஞ்சகவ்யா. ஸோ இதை ஒரு மாதத்துக்கு வச்சுக்கோங்க. ஸோ சொன்ன மாதிரி சளி மருந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த முதல் வாரத்தில் கொடுத்துருங்க. ரெண்டாவது வாரத்தில் இந்த மிச்ச சொன்னக்கூடிய அந்த கீழா நெல்லி அதெல்லாமே வந்து பொதுவான அந்த அதாவது ஜீரண உறுப்பை சுத்தம் பண்ணக்கூடிய பொருட்களை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பருவம் வந்தோடனே இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த அஸ்வகந்தா அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க, அது கொஞ்சம் வீரியம் கொடுக்கும். இந்த பஞ்சகவ்யாவை மாதம் ஒரு தடவை கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மருந்துகள் கொடுக்க செய்யக்கூடிய விஷயங்கள். இது இல்லாத நம்ம இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக இதில் சொல்ல மாதிரி ஒரு 7 கலவைகள், 7 ஐட்டங்கள் உள்ள ஒரு கலவையை, 7 பொருட்களுடைய கலவையை நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு, மஞ்சள், சின்ன வெங்காயம், வேப்பிலை கொழுந்து, மொத்தம் 7 ஐட்டங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சரிசமமாக நீங்கள் எடுத்துக்கலாம். 1 கிலோ இப்போ இதுக்கும் என்ன கணக்குன்னு கேட்டால் 1 கிராம் தான். ஒரு கோழிக்கு 1 கிராம் கணக்கு. ஸோ எவ்வளோ இருக்கோ, எவ்வளோ கோழி, 100 கோழி இருக்குன்னா 100 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், மஞ்சள், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், வேப்பிலை கொழுந்து, இந்த 7 ஐட்டத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி தீவனத்தில் கலந்து கொடுத்துருங்க. சார் இப்போ தீவனத்தில் எப்படி சார் இது கொடுக்குறது, எந்த நேரத்தில் கொடுத்தா அது ரொம்ப வசதியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே காலை நேரத்தில் அந்த தீவனத்தில் கலந்து கொடுத்தீங்கன்னா அது முத வேலையை சாப்பிட்ரும் அது. ஸோ அதனால் அந்த டைமில் அதை கொடுத்துருங்க. இந்த எல்லா மருந்துமே நீங்கள் அந்த காலையில் போடக்கூடிய முதல் தீவனத்திலே கலந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா சரியாக போயிடும். இது இல்லாத இன்னொரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த பருவ மாற்றங்கள் நிறையா வருது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வருது, மழை வருது, இது வருது, அடுத்த குளிர்காலத்துக்கு போவோம். இப்போ இதில் வரும்போது இதில் கொஞ்சம் பாதிப்புகள் வரதான் செய்யும் கோழிக்கு. ஸோ சொன்ன மாதிரி இந்த ஐட்டங்கள்லாம் கொடுத்துருங்க. இது இல்லாத நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி மற்றும் உடம்பைய குளுமையாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்ன வெங்காயம் விளக்கெண்ணெய்ங்க. 1 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு ஒரு 100 மில்லி விளக்கெண்ணெய் போதுங்க. ஸோ இதை வந்து நல்லா சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஒரு விளக்கெண்ணெயை நல்லா பெசரி அது ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊற வச்சு அப்படியே காலையில் முத வேலையை கோழிக்கு போட்டுட்டிங்கன்னா கோழி அழகாக கொத்தி சாப்பிட்ருங்க. சின்ன வெங்காயத்தை விரும்பி சாப்பிடும். ஸோ இது விரும்பி சாப்பிட்ரும். ஸோ இதுவும் வந்து ஒரு மேலாண்மை. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு 5-6 மேலாண்மை விரிவாக நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று குறித்து வச்சுக்கோங்க. அதில் வச்சு நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒரு மருத்துவத்துக்கும் இன்னொரு மருத்துவத்துக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் டைம் கொடுங்க. கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான நோயும் இதில் தாக்காது. கோழிகளுடைய ஆரோக்கியங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பண்ணையாளருக்கு இதனால் பெரிய லாபம் தாங்க வந்து சேரும். சரிங்களா? இது இல்லாத நம்ம அந்த கொட்டகையை சொல்லியிருக்கோம், நம்ம EM solution, அதை வந்து நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை அடிச்சிருங்க. அது இல்லாத என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த கொட்டகையை சுற்றி இந்த சுண்ணாம்பு போட்டிருக்கோம். ஃபுல்லாக சுண்ணாம்பு போட்டு கிளிஞ்சல் சுண்ணாம்பு அதை ஒண்டி வாங்கி போடுங்க. ஏன்னா வேறு சுண்ணாம்பு போட்டுறாதீங்க. கிளிஞ்சல் சுண்ணாம்பு மாதம் ஒரு முறை, அதாவது முக்கியமாக இந்த மழை பெஞ்சு வர டைமில் அதை போட்டுட்டிங்கன்னா அந்த மழை தண்ணி அது உள்ளே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அது நிறைய சில தொற்றுகள் இருக்கும். அது இந்த சுண்ணாம்பு கொஞ்சம் தேர்த்துக்கும். அது வந்து சும்மா அந்த நம்ம ஷெட்டு கொட்டகையை சுற்றி சும்மா ஒரு அடிக்கு அப்படியே கையில் விசிறிட்டே வந்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடுங்க. அது எப்போ போடணும்னு கேட்டால் அந்த மாதிரி மழை காலம் முடிஞ்சோடனே இல்லை ஈரப்பதம் ரொம்ப இருக்கிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த சுண்ணாம்பு கொஞ்சம் போடுங்க. இது வந்து ஒரு மேலாண்மைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் ஏதாவது விட்டு போயிருந்தது இல்லை ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா இதை தொடர்பு கொள்ளுங்கள். ஆனால் முடிஞ்ச அளவு இதையே ஃபுல்லாக பார்த்துருங்க. இதில் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அளவும் சொல்லி என்னென்னு சொல்லி காமிச்சிட்டோம். அதை ஒரு தடவை நீங்கள் வீடியோவில் கூட திருப்பி பார்த்துக்குங்க. அளவை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு 1 கிராம் கணக்கு இதுதாங்க. இது வச்சு எங்கே போதும். அது நான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியானா பரவாயில்ல, எந்த விதமான, ஏன்னா இது எல்லாமே நம்ம பாட்டி வைத்தியம்னு சொல்லக்கூட இல்லை நம்ம அஞ்சரைப்பட்டியிலையோ இல்லை நம்ம நாட்டு வைத்தியங்கள் தான். ஸோ இதனால் ஒரு